டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த முழு முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்த உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பத்தி ஒன்று சைப்பர் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஃபோர் வீல் ட்ரைவிங் டிராக்டருங்க வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் ஒரே ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் இரநூத்தி நாற்பத்தி எட்டு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்குமிடம் நாமக்கல்லில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு மற்றும் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜான்டியரில் ஐம்பத்தி ஒன்று சைப்பதஞ்சு மாடல் வண்டி ஃபோர் வீல் டிரைவிங்கில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே